போ நீ போ, போ நீ போ, தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பே போ, பிணமாக நடக்கின்றேன், உயிர் வேண்டாம் தூரம் போ, நீ தொட்டால் இடமெல்லாம் வருகிறது அன்பே போ, நான் போகும் நிமிடங்கள் உனக்காகும் அன்பே போ, இது வேண்டாம் அன்பே போ, நெஜம் தேடும் கண்ணே போ, உயிரோடு விளையாட விதி செய்தாய் அன்பே போ. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. தனியாக தவிக்கின்றேன், துணை வேண்டாம் அன்பே போ, பிணமாக நடக்கின்றேன், உயிர் வேண்டாம் தூரம் போ. ஆ, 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 உன்னாலே உயிர் வாழ்கிறேன், உனக்காக பெண்ணே, உயிர் காதல் நீ காட்டினாய், மறவேனே பெண்ணே. இதுவரை உன்னுடன் வாழ்ந்த நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா? இருளில் தேடிய தேடல்கள் எல்லாம் விடியலை காணவும் விதி இல்லையா? ஓ ஓ ஓ ஓ ஓ. பாடி போ, பாடி போ, என் புரியலையா உன் நஷ்டம் அன்பே போ, என் கனவு கலைந்தாலும் நீ இருந்தாய் அன்பே போ, நீ தொட்டால் இடமெல்லாம் எரிகிறது அன்பே போ, நான் போகும் நிமிடங்கள் உனக்காகும் அன்பே போ, இது வேண்டாம் அன்பே போ, விஷம் தேடும் கண்ணே போ, உயிரோடு விளையாட விதி செய்தாய் அன்பே போ. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ நீ போ.
Bairavee, ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க. நீங்களும் உங்களோட கோச் ரெண்டு பேருமே ரெட் கலர் ஜாக்கெட் போட்டு வந்து இன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேருமே ஆர்சிபி அப்படின்னு ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. Yes, okay, super. So இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாம். ஃபர்ஸ்ட் எந்த ஜட்ஜ் கிட்ட கேட்கலாம் நீங்கள் நினைக்கிறீங்க? மண்டே குழப்பி நல்லா மூளையை கசக்கி சொல்லுங்க பார்க்கலாம்.
Ladies first.
Ladies first, அது மைக்லேயே சொல்லலாமே.
மேடம்.
மிஸ்ஸஸ் தாரணி ராஜ்குமார், நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு இந்த பெர்ஃபார்மன்ஸ்?
Fantastic performance. நாங்கள் எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணினோம். உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து நாங்கள் களைச்சு போனோம். நல்லா பாடினீங்க, நல்லா ஃபீல் பண்ணி பஞ்ச் அதில் ஒரு வெயிட் இருந்தது பாட்டில், எங்கேயுமே டயர்ட் ஆகலை நீங்கள்.
என் காதல் புரியலையா உன் நஷ்டம் அன்பே போ, என் கனவு கலைந்தாலும் நீ இருந்தாய் அன்பே போ, நீ தொட்டால் இடமெல்லாம் எரிகிறது அன்பே போ, நான் போகும் நிமிடங்கள் உனக்காகும் அன்பே போ.
அந்த ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் அதே ரேஞ்சில் அந்த வாய்ஸில் எந்த கிராக்கும் இல்லை, க்ளீனாக இருந்துச்சு. போய் வரைக்கல உங்களை அறியாத ஒரு கான்ஃபிடென்ட் ஒன்று உங்களுக்கு வந்தது இல்லையா? டென்ஷன் இல்லை தானே பாடேக்கல? வெரி குட், அது இருக்க வேணும் கண்டிப்பாக ஒரு பெர்ஃபார்மருக்கு. Okay, God bless you.
Thank you.
அடுத்த ரவுண்டில் இதை விட பெஸ்ட்டாக வாங்க.
Sure. Thank you, ma'am.
9:30க்கு ட்ரெயினா? 9:30க்கு இல்லை இல்லை, டென்ஷன் அப்போ கம்மி பண்ணிடுங்க.
இல்லை இல்லை, இன்னைக்கு இல்லை
ஜாலியாக நம்ம அப்படியே நல்லா ஃபுல்லாக மூச்சு வாங்கி பிராணயாமா பண்ணிவிட்டு அடுத்த ஜட்ஜ் கிட்ட நம்ம வந்து கமெண்ட்ஸ் கேட்கலாம். ஸோ வந்து மிஸ்டர் பானு, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு இந்த பெர்ஃபார்மன்ஸ்?
Bairavee, Bairavee என்றால் நெருப்பா?
அண்ணா.
என்ன 5-3 நிமிஷம் இங்கே என்ன நடந்துச்சு? நான் ஃபினாலே மாதிரி இருந்துச்சு பார்க்க, அப்படி இருந்துச்சு பர்ஃபார்மன்ஸ்.
எஸ்,
வேற லெவல். இதில் என்ன சொல்கிறதுக்கு, மார்வலஸ், எக்ஸ்ட்ராஆர்டினரி.
எவ்வளோ எவ்வளோ எதை சொல்லலாமோ அது எல்லாத்தையும் சொல்லலாம்.
டிக்ஷனரியில் இருக்கிற எல்லா பெருமையான வார்த்தைகளும் உங்களுக்கே சமர்ப்பிக்கிறார்.
ஸ்ட்ரைட்டாக கப்பே கொடுத்துடலாம் போல இருக்கு. அப்படி இருந்தது வாய்ஸ்.
இல்லை இல்லை, இன்னும் நிறைய எபிசோட் இருக்கு.
நிறைய இருக்கு. ஆனால் இந்த பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல் Bairavee, வேற
ஓகே, சூப்பர்.
Thank you.
Level, super. Roy, இதில் வந்து நாங்கள் ரோஹித் டீமில் 4 பேரில் ஒரு ஆளை எலிமினேட் பண்ணணும். ஆனால் இது கஷ்டம். இவரே எலிமினேட், ரோயே எலிமினேட் பண்ணிடலாம்.
Roy eliminate பண்ணிடலாம். நைஸ். உண்மையிலே இது வரைக்கும் நீங்க எடுத்த டிசிஷன்ல தலை சிறந்ததுன்னு அண்ணே உங்களை விட்டு கொடுப்பனா அப்படின்னு சொல்லு, அண்ணே உங்களை விட்டு கொடுத்துருவனா அப்படின்னு பண்ணாம இன்னைக்கு எலிமினேஷன் இல்லாம பண்ணி விடுங்க.